என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வமானது தன்னுடைய காலில் வெந்நீர் ஊற்றியது போல உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றது. உன்னுடைய குலதெய்வம் உன்னிடம் பேச வந்திருக்கின்ற இந்த விஷயமானது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அதனால் என் பிள்ளையே, உடனே இதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கு வந்திருக்கிறது என்றால் எந்த காரணத்தை கொண்டும் இதை தவிர்த்து விடக்கூடாது. அதுவும் உன் குலதெய்வம் உன்னிடம் பேச சொல்லி இருக்கின்ற இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கலாம் அல்லவா? எல்லாவற்றிலுமே நாம் எதையாவது நினைத்து கொண்டு மனம் கலங்கி கொண்டு நிற்கும் இந்த நேரம் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதை எல்லாம் தாண்டி இவை அத்தனையிலும் நமக்கான தேவைகள் எல்லாமும் ஒன்றன் பின் ஒன்றாக நம்மை நல்லபடியாக வழிநடத்த காத்து கொண்டிருக்கலாம். குலதெய்வம் ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கிறது என்றால் அதில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். குலதெய்வத்தின் அன்பு நமக்கு எப்பொழுதும் நல்லபடியாகவே கிடைக்க வேண்டும் என்பதை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதை எல்லாம் என் பிள்ளை நீ கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு விஷயங்கள் நடந்திருந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு விஷயங்களை கொடுத்திருந்தாலும், இதை எல்லாமும் எண்ணி என் குழந்தை இனி ஒருபொழுதும் நீ கலங்க வேண்டாம். உனக்காகவே நான் ஒவ்வொன்றையும் உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லித் தருகிறேன் என்பதை முதலில் புரிந்து கொள். இந்த தெய்வம் இருக்கும் பொழுது எதற்குமே என் குழந்தை நீ நிச்சயமாக அவசரப்பட வேண்டாம். இந்த வராகி உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் சொல்லித்தரும் இந்த நேரம் என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம் என்பதை முதலில் புரிந்துகொள். உன்னோடு உடனிருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாகவே உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ மறக்காதே. சுற்றி இருக்கும் நேரங்களில் எல்லாமும் என் பிள்ளை தனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எண்ணி எண்ணி நீ வேதனைப்பட்டு நின்றதை நான் அறிவேன். உனக்காகவே சில நேரங்களில் உன் குலதெய்வம் உன்னை சுற்றியே வந்து கொண்டிருக்கிறது. உன்னை விட்டு எங்கும் நகராமல், உன்னை விட்டு எங்கும் செல்லாமல் உன் குலதெய்வம் உனக்காக காத்து நிற்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வராகி உடனிருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே தான் நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை நீ கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம் இது. இனி எதற்குமே என் குழந்தை நீ கலங்கிவிடக்கூடாது. எதற்குமே என் பிள்ளை நீ வருந்திவிடக்கூடாது.
உன்னோடு நான் இருக்கும் இந்த காலகட்டத்தை உன் கண் முன்னால் நான் நடத்தி தருவதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் என்னவெல்லாம் நடத்துகிறேன் என்பதை இன்னும் சில நாட்களிலேயே என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு செய்வது எல்லாமும் என்னவென்று உன் குலதெய்வமே உனக்கு நிச்சயமாக எடுத்து சொல்லும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த வெற்றி உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நீ தொலைத்ததற்கெல்லாமும் நீ ஒருபோதும் இனி வருந்த வேண்டாம். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கட்டும். நான் வருகின்ற பொழுது உனக்கு நம்பிக்கை எப்பொழுதும் பிறக்கட்டும். என்னாலும் உனக்காக உடன் வரும் இந்த தாயின் அன்பு உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதை மறக்காதே. இந்த வராகி நான் உடனிருந்து உனக்கு சொல்லி தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் எப்பொழுதுமே உனக்கான நல்லது உன்னை தொடரும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதை எல்லாமும் உனக்கு புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. இனி உன்னை சுற்றி நான் உனக்கு என்ன தர நினைக்கிறேனோ அவை எல்லாவற்றிலும் என் பிள்ளை சரியான விஷயங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராகி விட வேண்டும். உன் குலதெய்வம் சர்வ சாதாரணமாகவெல்லாம் உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிவிடுவதில்லை. உன்னுடைய குலதெய்வம் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னிடத்தில் எதையும் சொல்லி உன்னை வருத்தப்பட செய்வதில்லை. உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான தருணங்களில் எல்லாம் உன்னை வாழ சொல்லும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காலம் உனக்கான தேவைகளை எல்லாம் நிச்சயமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கும் என்பதை நீ உணர்ந்திட வேண்டும். எப்பொழுதுமே குலதெய்வ வாக்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? குலதெய்வத்தின் அன்பு உனக்கு எப்பொழுதும் நல்லதை உருவாக்கி கொடுக்கும் அல்லவா? அதுபோலதான் உன் குலதெய்வம் என்னவோ தெரியவில்லை, இன்று உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல துடிக்கிறது. என் குழந்தையே, எப்பொழுது இந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ அந்த நேரம் உனக்கு எந்நேரம் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி உனக்கு என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக என் பிள்ளை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த நிலையையும் எண்ணி இனிமேலும் நீ கலக்கம் கொள்ள வேண்டாம். உனக்காக நான் இருப்பதை நீ கட்டாயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த வராகி உடனிருந்து உன்னை காக்கும் ஒவ்வொரு நொடியிலும் உனக்கான ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் நான் நடத்தி தருவேன் என்பதை நீ மறக்காதே. உனக்காக அதிர்ஷ்டத்தை என்னவென்று உன் கண் முன்னால் கொண்டு வந்து உனக்கு நான் நிறுத்துவேன் என்பதை நீ மறக்காதே. இனிமேலும் எதை எதையோ எண்ணிக்கொண்டு எதை எதையோ நினைத்து கொண்டு நீ பதறிக்கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ தெளிவாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. எந்த இடத்திலும் நம் தெய்வம் ஒரு சில விஷயங்களை சற்று உன்னிப்பாக கவனித்துதான் நமக்கு என்னவென்று சொல்ல வருகிறார்கள் அல்லவா? அப்படியானால் இதை எல்லாமும் நாம் சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயங்காமல் நிற்க வேண்டும். சரியாக ஒவ்வொன்றையும் தெரிந்து கொள்ள நாம் எப்பொழுதும் முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு என்ன கிடைத்தது என்பதும் ஏது கிடைத்தது என்பதும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியங்களும் அதிர்ஷ்டங்களும் உனக்கு நடக்க வேண்டிய நேரமும் கைகூடி வந்துவிட்டது. எப்பொழுதும் போல என் பிள்ளை, இனி எதற்காகவும் நீ வருந்திவிட வேண்டாம். ஏனென்றால் உன்னை ஆட்டி படைத்த பல பிரச்சனைகள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் முடிவுக்கு வர தயாராகிவிட்டது. உன்னை ஆட்டி படைத்த பல சோதனைகள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருந்து உனக்குள் கொடுத்த பல துன்பங்களை எல்லாமும் மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உனக்காக உன் குலதெய்வம் நின்று உன்னை வழிநடத்திய இந்த நேரங்களில் எல்லாமும் இனி உனக்காக என்ன நடக்கப் போகிறது என்பதை சற்று தெளிவோடு நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல ஆச்சரியங்களும் பல அதிர்ஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து உன்னை நம்பிக்கையோடு வாழ சொல்லி இருக்கிறது அல்லவா? எப்பொழுதும் போல உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணத்தில் உனக்கு வெற்றி என்பது எப்பொழுதுமே உறுதியாக கிடைக்கும் என்பதை மறக்காதே. உன் குலதெய்வம் இன்று இந்த நேரம் உன்னிடத்தில் உன் வாழ்க்கை சம்பந்தமான ஒரு விஷயத்தை பற்றி பேச எண்ணுகிறார்கள் என்றால் அதை நீ கவனமாக கவனிக்க வேண்டும் அல்லவா? இந்த வராகி என்னை மனதார வழிபடுகின்ற பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நான் நல்ல அருளை வழங்குவேன். இந்த நேரத்தில் என்னுடைய சக்தி அதிகமாகவே இருக்கும். இந்த தாயின் அன்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏனென்றால் உன் குலதெய்வமும் வராகி ஒன்றாக இருக்கிறார்கள் அல்லவா? உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றையும் என்னவென்று இந்த தாயின் அன்பு உனக்கு நிச்சயமாக எடுத்து சொல்லும் என்பதுதானே உண்மை.
வராகி பார்க்கத்தான் கொடூரமான முகத்தை கொண்டவளாக உனக்கு தோன்றுவாள். இந்த வராகி எப்பொழுதுமே தீமைகளை வேறறுக்க கூடியவள். எப்படி என்னை பார்த்தவுடன் உனக்குள் என் மீது பயம் வருகிறதோ அது நீ தவறு செய்தால் மட்டும்தான் அந்த பயம் வரும். உன் பக்கம் எந்த தவறும் இல்லாத பொழுது, உன் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது என்னை பார்த்து உனக்கு பயம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒருபொழுதும் நீ என்னை கண்டவுடன் பதறி செல்ல வேண்டிய கட்டாயமும் உனக்கு இல்லை. எதுவென்றாலும் நான் முன்னின்று உனக்கு நடத்துவேன் என்பதில் எப்பொழுதுமே உனக்கு குழப்பம் வேண்டாம். எப்பேற்பட்ட விஷயங்கள் ஆனாலும் இதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் இந்த தெய்வம் உடன் வரும் இந்த காலம் உனக்கு அத்தனை மாற்றங்களிலும் நல்லது நடக்கும் என்பதை புரிந்து கொள். இந்த வராகியினுடைய அரவணைப்பு உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாகவே சொல்லித்தரும் என்பதை நீ புரிந்து கொள். யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் வீழ்த்திவிட நினைக்கவில்லை. ஆனால் உனக்கு உன் குலதெய்வத்தினுடைய அருள் உன்னை வீழ்த்த நினைத்தாலே போதும், அவர்களை அவர்கள் ஒரு கை பார்த்து விடுவார்கள். உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதில் உன் குலதெய்வம் முழுக்க முழுக்க கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த இடத்திலும் உன்னை யாரும் காயப்படுத்தி விடக்கூடாது என்பதில் அவர்கள் முழுக்க முழுக்க தெளிவோடு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் உன்னுடைய மனதை தளர விடாதே. உன் குலதெய்வத்தினுடைய அன்பு உனக்கு என்ன தருகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எப்பொழுதும் என்ன சொல்லி தருகிறேன் என்பதை நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களில் எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி தரக்கூடிய இந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நிச்சயமாக தெரிந்துவிடும் என்பதை மறக்காதே. வராகி இருக்கும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் பல அதிர்ஷ்டங்களை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை நீ என்னவென்று நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதையெல்லாம் நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல தருணங்கள் இந்த வாழ்க்கையில் முன்னின்று உன்னை நல்லபடியாக நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதை நீ மறக்காதே. வராகி உன்னை சுற்றி வந்து உனக்கு என்ன கொடுக்க எண்ணுகிறாளோ அதை எல்லாமும் என் குழந்தை நீ கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை தான் உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொல்ல நினைக்கிறது.
அதையும் என் மூலமாகவே உன்னிடத்தில் சொல்ல நினைத்து விட்டார்கள். எப்பொழுதுமே இந்த வராகி என்னை கண்டு நீ பயந்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீ தவறு செய்திருந்தாயானால் அப்பொழுது கூட அதை நீ உணர்ந்து விட்டாயானால் நிச்சயமாக என்னை கண்டு நீ பயம் கொள்ள வேண்டாம். என் அருகில் நின்று உன் மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று சொல். இதையெல்லாமும் நான் கட்டாயமாக புரிந்து கொள்வேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நான் என்னவென்று தெரிந்து கொள்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனி ஒவ்வொரு நேரமும் உன்னை சுற்றி வரும் இந்த தெய்வம் உன்னை நல்லபடியாக வாழ சொல்லும் என்பதை நீ மறக்க கூடாது. எப்பொழுதுமே உனக்காக நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதுமே அம்மா உனக்கு வேண்டிய வரங்களை, நீ விரும்பிய வெற்றியையும் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதை நீ மறக்க கூடாது. இந்த நேரத்தில் நீ எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மிக பெரிய வெற்றி உன் வாழ்க்கையில் உன்னை வந்துவிடும். என் அன்பு குழந்தையே, அந்த வெற்றியை அடையும் நேரம் நிச்சயமாக உன் கைகூடி வரும். என் அன்பு குழந்தையே, யாருக்கும் எந்த தீங்கையும் செய்யாமல் இரு. ஏனென்றால் திடீரென்று உனக்கு ஒரு சறுக்கல் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. அப்பொழுது அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ கலங்கி நிற்பாய். அதனால் அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் ஆச்சரியங்களையும் என்னவென்று உணர்ந்து நீ சந்தோஷமாக வாழ பழகு. எப்பொழுதும் மன நிறைவோடு இருக்க பழகு. இந்த தெய்வம் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த நேரத்தை எப்பொழுதும் மறந்து விடாதே. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீ எப்பொழுதும் உனக்கான நேரங்களை விட்டுவிடக்கூடாது. உனக்கான தருணங்களை ஒரு நாளும் என் குழந்தை நீ தொலைத்து விடக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்க நினைக்கிறதோ அதையெல்லாமும் நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. இதையெல்லாமும் புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும் என்பதுதான் உண்மை. எத்தனை முறை எத்தனை நிலைகள் என்று ஒவ்வொன்றையும் கடந்து கடந்து வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய்விடக்கூடாது. இந்த தெய்வம் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு நீ ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான முயற்சிகளையும் உனக்கான தெளிவுகளையும் நீ எடுத்துவிட வேண்டும் என்றுதான் இத்தனை காலமும் உன் தாயானவள் நான் காத்து கொண்டிருந்தேன்.
ஆனால் அப்படி எதுவுமே நடக்காத பொழுது இனிமேலாவது இதையெல்லாம் கடந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதை நீ மறக்க கூடாது. நம்மை தேடி வரக்கூடிய நல்ல மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் ஒருபொழுதும் விட்டு விலகாமல் நம்மை சுற்றி இருக்கின்ற தீய மனிதர்களை எல்லாம் நாம் விரட்டி அடித்து நமக்கான ஒவ்வொன்றையும் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை நாளும் உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் எப்பொழுதும் உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடவே கூடாது என்று உன் குலதெய்வம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல தேவைகளை என்னவென்று நடத்தி கொடுக்க நான் இருக்கிறேன் என்னும் பொழுது உன்னை சுற்றி வருகின்ற தீமைகளை எல்லாம் வேறறுக்க நான் இருக்கிறேன் என்னும் பொழுது நீ எதற்காகவும் அவ்வளவு சுலபமாக இனிமேல் திரும்பக்கூடாது. எதற்காகவும் இனிமேலும் நீ பெற்ற எந்த ஒரு விஷயத்தையும் இழக்க நினைக்க கூடாது. கடும் முயற்சியின் பலனாக உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நடந்திருக்கிறது. அதை நீ தக்க வைத்து உன் வாழ்க்கையாக மாற்றிவிட உன்னாலான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் அது போதும். தெய்வம் காக்கும் என்பதும் தெய்வம் வழிநடத்தும் என்பதும் உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். உனக்காக நான் வருகின்ற இந்த வேலை இனி எப்பொழுதும் உனக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அதிசயத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் நடத்தலாம். அதிசயத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம். இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக அது அத்தனையும் நடக்கும். இது போன்ற நேரங்களில் இந்த உணர்வுகள் இவை எல்லாமும் உனக்கான நேரங்களை உருவாக்கி கொடுக்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இதனை மறந்துவிட்டு அதன் பிறகு வருந்துவதில் எந்த பலனும் இல்லை. சுற்றி இருப்பது எல்லாமும் நன்மைக்குதான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். உன்னோடு உன் கைப்பிடித்து இந்த தாய் உன்னை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இருக்கும் வரை நீ எதற்குமே பயப்பட வேண்டாம். நான் இருக்கும் பொழுது எதற்குமே என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். பல ஆச்சரியங்களையும் பல அதிசயங்களையும் தொடர்ந்து நான் எப்பொழுதும் உன்னை சந்தோஷமாக இருக்க வைப்பேன் என்பதை நீ மறக்க கூடாது. உன்னுடைய குலதெய்வம் முழுக்க முழுக்க உனக்கான அன்பினை பெற்றுக்கொண்டு உன்னை எப்பொழுதும் வழிநடத்துவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லோரிடத்திலும் ஏதாவது ஒரு பொருட்கள் இருக்கின்றது. அதனை நீ சரியாக தெரிந்து கொண்டு அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும் என்பதை மறக்காதே. எல்லா நேரமும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் குலதெய்வம் உன்னிடத்தில் சொன்ன வார்த்தைகளை நீ கவனமாக கேட்டாய் அல்லவா? உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த இடத்தில் உன்னை மீட்டெடுக்கும் பொறுப்பை உன் குலதெய்வம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்த நேரம் நீ எதையுமே எண்ணி இனி கலங்க வேண்டாம் என்பதை மேலும் மேலும் பல வருத்தங்களோடு சொல்லிவிட்டாலே அது போதும். உனக்கான பல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்திவிட இந்த வராகி முடிவு செய்யும் பொழுதெல்லாம் உன் வாழ்க்கையில் உன் குலதெய்வம் உன்னை சுற்றி வந்து உனக்கு நடத்தி கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. தெளிவோடு உனக்கு எல்லாமும் நான் அதனை எடுத்துச் சொல்வேன் என்பதை நீ புரிந்து கொள். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலக்க வேண்டும். தெய்வத்தை நாடி செல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக உன்னுடைய குலதெய்வம் சொன்ன வார்த்தை, எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக நினைக்கிறாயோ அவர்களின் நாமத்தை சொல்ல மறக்காதே என்று உன் குலதெய்வம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதனால் உன் வீட்டில் தீய சக்திகளும் எதிர்மறையான விஷயங்களும் நுழையாமல் இருக்க எப்பொழுதும் தெய்வங்களின் நாமங்களை உரக்கச் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மலர்களையும் தூவி நீ வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக உனக்கு பல கோடி நன்மைகள் கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சூழ்நிலையையும் உன்னை நிச்சயமாக வாழ்க்கையோடு மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. மகிழ்ச்சிப்படுத்தும் பல தருணங்கள் உனக்கு இனிமேல் உருவாக காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் விளக்கை இந்த வாழ்க்கை உனக்கு நல்லவற்றில் சரியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள். தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கட்டும். இந்த வராகி சொல்வது போல உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியங்களும் பல நிகழ்வுகளும் நல்லபடியாக நடந்தேறட்டும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் கலங்காதே. உன் குலதெய்வம் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து